வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் பண்ணியிருக்கார். அந்த விவாதத்தில் தமிழ்நாடு அரசு காவல்துறையும் சேர்ந்து முருக பக்தர்களை வழிபட விடாமல் தடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நல்ல பொறுப்புள்ள மந்திரி, ஒரு நாட்டினுடைய மந்திரி அபாண்டமாக போய் சொல்லியிருக்கார். இன்றைக்கு மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் அன்போடு, ஒற்றுமையோடு, சகோதரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாமன் மச்சானாக, அண்ணன் தம்பியாக, நண்பனாக, உறவினர்களாக, அக்கா தங்கச்சி போல, அண்ணன் தம்பி போல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கலவரத்தை உண்டு செய்யக்கூடிய இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சதிகார கும்பல் வட மாநிலங்களில் எப்படி மக்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்கி வளர்ச்சியை பின்தங்கி அந்த மாநிலங்களை வறுமை பிடியில ஆழ்த்தக்கூடிய இந்த கலவரங்களை செய்கிறாங்களோ, அதே போல இந்த தமிழ்நாட்டில் ஒற்றுமை பூங்காவாக திகழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டு செய்யணும்னு சொல்லி 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தர்கா அருகில போய் இந்த தீபந்தத்தை கொளுத்தணும்னு சொல்லி இன்றைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் மட்டும் குரல் கொடுத்துக்கிட்டு கலவரத்தை உண்டு பண்றாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களோ அல்லது அதை சார்ந்த தமிழகத்தை சார்ந்த இந்து சகோதரர்களோ கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. அது பல்வேறு இந்த நிகழ்வை பல்வேறு வீடியோக்களில் பார்ப்பீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல் முருகன் சொல்றாரு, அவருடைய கட்சி அப்படியாப்பட்ட கட்சி, அங்கே நியாயம் பேசக்கூடாது, அந்த கட்சியில் அநியாயமாக பேசினாதான் அந்த கட்சிக்கு மதிப்பு, அந்த அமைச்சருக்கு மதிப்பு, பாலியல் ரீதியாக நடந்துக்கிட்டாதான் அந்த கட்சியில் பயணிப்பதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதே இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கொண்டு முன்னாள் முதல்வராக இருந்த ஒரு நபர் இந்த மத கலவரங்களை தூண்டுவதற்கு போல தூண்டுவதற்காக முயற்சிக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை போன்றவர்களை எல்லாம் ஆதரித்து இவர்களை கைது செய்தது தவறு, மத கலவரத்தை செய்கிறாங்க. இவங்களை கைது செய்கிறது அரசோட கடமை, நாட்டினுடைய கடமை, காவல்துறையுடைய கடமை. இதனை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த எடப்பாடி பழனிசாமி கட்சியை தான் அடமானம் வச்சாரு அப்படின்னு இருக்க ஒரு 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 பட்சத்துல இன்னைக்கு தன்னுடைய கொள்கையே அடமானம் வச்சுட்டாரு. இன்னைக்கு RSS Sangh Parivar கும்பலுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. எல்முருகனை மன்னிக்கணும், RSS பாஜக தலைவர்களை நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பிஜேபி நபர்களை கைது செய்தது தவறு அப்படின்னு இன்னைக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு. பொதுமக்களே, அது மட்டும் இல்லாத அதிமுக பயணம் செய்யக்கூடிய இந்து எனதருமை தொப்புள்கொடி இந்துக்களே, அதே போல அந்த அந்த அதிமுகவை பயணம் செய்யக்கூடிய இஸ்லாமிய மக்களே, உங்களுக்கெல்லாம் இதுக்கு மேல இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு தனிப்பட்ட வேண்டுகோளை கேட்டுக்கிறேன். இதுக்கு மேல இஸ்லாமிய மக்களுக்கு என்ன எதிர்பார்க்க, அதிமுக எடப்பாடி என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒற்றுமை எதிர்பார்க்குறீங்களா? அது இல்லை, நடிப்பு தான் இருக்கு, ஒற்றுமை கிடையாது. அவர் உண்மையிலே நல்ல சிறந்த மனிதர்னா விஜயா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்கி இல்லை பழைய கட்சியை வழிநடத்தி வர்றாங்களோ அவங்கெல்லாம் இந்த தமிழ்நாடு ஒற்றுமையா இருக்கணும்னா இந்நேரம் அவங்க குரல் கொடுத்துருக்கணும். சமுதாயத்தை சார்ந்து குரல் கொடுக்க வேண்டாம், நியாயமாக ஒரு நடுநிலையான குரலை கொடுத்துருக்கணும். இன்னைக்கு மத கலவரத்தை உண்டு செய்து நாட்டை சீரழிக்க முயலக்கூடிய இந்த பிஜேபி RSS கும்பலை கண்டிச்சு ஒரு வார்த்தையாவது விஜய் போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களும் சொல்லியிருக்கணும். ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நயினார் நாகேந்திரனை கைது செய்தது தவறு. இங்க நயினார் நாகேந்திரன் தலைமையில இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மதுரையில் போய் மிகப்பெரிய கலவரத்தை உண்டு செய்யறதுக்கு திட்டம் தீட்டி அதை வந்து தமிழக முதல்வருடைய மிகப்பெரிய கூரிய சிந்தனையினால இன்னைக்கு அந்த கலவரங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா இன்னைக்கு வந்து சாதாரண மலையில தீபம் ஏத்துறன்னு சொல்லி ஆண்டாண்டு காரணமாக 100 ஆண்டுகளாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தர்கா கிட்ட போய் தான் ஏற்றணும்னு சொல்லி புதுசாக ஒரு செயலை பரப்பி ஒரு தகவலை பரப்பி RSS கும்பலை கொண்டு வந்து அங்கே ஒரு மக்களும் இந்து மக்கள், உண்மையான இந்து மக்கள் கிடையாது. அங்கே இருக்க இந்து மக்கள் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த கலவரத்தை செய்ய வந்தவங்க இந்து மக்களே கிடையாது. அவங்க எல்லாமே RSS கும்பல். இந்துக்கள் வேற, RSS பாஜக பிரிவினைவாதிகள் வேற. பொதுமக்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது இந்த மாதிரி கலவரம் செய்யக்கூடிய நபர்களை தமிழ்நாடு அரசு கைது பண்ணிட்டு வருது. இதனை வந்து இந்த கலவரத்தை தூண்டக்கூடிய நபர்களை கைது பண்றதுக்கு ஆதரவு செய்யாம இந்த பிஜேபி சங்கோர அமைப்புகள்கிட்ட, சங்பரிவார அமைப்புகள்கிட்ட இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து அடிமையாயிட்டாரு. அது போல கட்சியை தான் வித்துட்டாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா, இன்னைக்கு தன்னுடைய கொள்கையை வித்துட்டாரு. மத கலவரத்தை ஒன்று செய்யக்கூடிய, உண்டு பண்ணக்கூடிய இந்த நிகழ்வுகளை இந்த பிஜேபி அரசை ஆதரித்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்கார், கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். அந்த இயக்கத்திலே பயணம் செய்யக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களும் அவர்களுக்கு வந்து பாடம் புகட்டணும். அவர்களை போன்றவர்களை இனியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பலுக்கு வலு சேர்க்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடியும் அவருடைய கட்சியிலே பயணம் செய்யக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பயணிக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் ஒவ்வொருவருக்கும் இஸ்லாமிய பொதுமக்கள் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள் கொடுக்குறேன். இந்த மாதிரி நபர்களை தன்னுடைய மத நாட்டை பிரிவினை உண்டு செய்யக்கூடிய, ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய இந்த நபர்களை இந்த பொது இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த ஏடிஎம்கேல பயணம் செய்யக்கூடிய முஸ்லிம்களை புறக்கணிக்கணும். அவர்களை பள்ளிவாசலில் நுழைய விடக்கூடாது. அவர்களுக்கு வந்து அவர்களோட ரொம்ப கட்டுப்பாடாக நடந்துக்கணும்னு சொல்லி இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால், இன்னைக்கு ராமநாதபுர எம்பி அன்வர்ராஜாவாக இருக்கட்டும், அது போன்ற நிறைய விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஏடிஎம்கே விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்களுக்கு தன்மானம் இருக்கு, சுயமரியாதை இருக்கு. இந்த நாட்டினுடைய ஒற்றுமை தேவைப்படுது. இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு புரிஞ்சிருக்கு. அவருடைய நல்ல எண்ணம் புரிஞ்சிருக்கு. அவர் ஒற்றுமையை மக்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அனைவரும் ஒரே தராசா நினைக்கிறாரு. மத வேறுபாடுகளை கடந்து ஒரு மனித நேயத்தோடு நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே இருக்கக்கூடிய பயணம் செய்யக்கூடிய அன்வர்ராஜா உள்ளிட்ட முன்னாள் எம்பி அன்வர்ராஜா உள்ளிட்ட மிகப்பெரிய கட்சிகள்ல அந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்களாம், நிலோபர் நிசா போன்றவங்களாம் நிறைய பேர் வந்து அதிருப்தியில வெளியில வந்துட்டாங்க. ஆனா இன்னும் அந்த கட்சியில இருந்து பயணம் செய்யக்கூடிய அதிமுக இஸ்லாமியர்களை அனைத்து மக்கள் இஸ்லாமியர்களும் அனைத்து மக்களும் புறந்தள்ளணும். அவர்களோட பள்ளிவாசல்ல அவங்கள நுழைய விடக்கூடாது. எப்படி வேலூர் இப்ராஹிமை வந்து பள்ளிவாசல்ல நுழைய விடாம தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ, அதே போல தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துல இருந்துகிட்டு அவங்களுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு மறைமுகமாக வலு சேர்க்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய இந்த இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் பிஜேபியிலே ஆர்எஸ்எஸ் போன்றவர்களுக்கு அடிபணிந்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏடிஎம்கே நிர்வாகிகளை, அதிமுக பயணம் செய்யக்கூடிய அந்த முஸ்லீம் இளைஞர்களை, முஸ்லீம் தொண்டர்களை பள்ளிவாசல் கூட நுழைய விடக்கூடாதுன்னு சொல்லி அன்போடு தலைமையாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.